ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ஒரு வீடுன்னு வரும்போது என்ன தெரியுமா நினைக்கும்? ஆண் பெண் வந்து சமமானவங்க தான். நான் மட்டும் தான் வேலை செய்யணுமா? எல்லாரும் வேலை செய்யணும், வீட்டில் எல்லாருமா சேர்ந்தது தான் ஒரு வீடு, எல்லாரும் மாறி மாறி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இப்போ எல்லாருக்கிட்டையுமே ஓடிட்டு இருக்கு. நானுமே அப்படி தான். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம்னு யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கே அது பக்கா ஷேமாக இருக்கும். என்ன தெரியுமா, நம்ம வீட்டில் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருப்போம்னு பார்த்தா ஆனா ஊனா அம்மா அம்மா அம்மான்னு கத்திட்டே இருப்போம். ஒரு கப்பு தண்ணி வேணாலும் அம்மா தான் கூடுவோம். ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னாலும் அம்மா தான் கூடுவோம். நமக்கு எல்லாமே அம்மா தான் பண்ணி தருவாங்க. கேட்டால் நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா எங்களுக்கு என்ன எதுனாலும் செய்வாங்க, அப்படி இப்படின்னு ஆயிரம் உருகி உருகி வார்த்தை சொல்லுவோம். ஆனால் அங்கே நம்ம மறக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அங்கே எல்லா வேலையும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அம்மா தான் செய்வாங்க. நம்மளும் சேர்த்து அம்மாவை வேலை வாங்குவோம். நம்ம வீட்டில் அப்பா இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட யார்ட்டையுமே நம்ம வேலை வாங்கவே மாட்டோம். நம்மளா இருந்துமே அந்த தப்பை தான் பண்ணியிருப்போம். ஆனால் நமக்குன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம வந்து உரிமைகள் அப்படி இப்படின்னு பேச தொடங்குறோம். ஆனால் நம்ம அதை மறந்துருப்போம். சில நேரத்தில் அம்மா சொல்லுவாங்க, நான் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டே இருக்கேனே, நான் எத்தனையோ வருஷ கணக்கு சொல்லுவாங்க, இத்தனை வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டே இருக்கேன், எனக்குன்னு ஒரு ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டோடனே நம்ம டயர்டாயிரும், நம்ம அந்த வார்த்தையை சொல்ல தொடங்கிறோம். அப்போ எப்போவுமே ஒரு மாற்றம் வேணும்னா அது நம்ம வீட்டில இருந்தே உருவாகணும். இப்போ நம்ம வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் மாற்றம் கொண்டு வருவேன், கல்யாணத்துக்கு முன்னாடி கொண்டு வர மாட்டேன் அப்படியே நம்ம சொல்லவே கூடாது பார்த்துருங்க. இப்போ நான் இது ஏன் சொல்கிறேன்னா, நிறைய வீட்டில் இன்னைக்கு இது உணராத ஒரு விஷயமா தான் இருக்குது. அம்மா வந்து எப்போவும் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, அப்பா இருப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, பேப்பர் படிப்பாங்க, நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. கேட்டால் வெளியில் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அன்னை மாதிரி எல்லாருமே காமனாக நடக்கூடிய விஷயம் தான். ஆனால் சொல்லி நம்ம புரிய வைக்கணும். நம்ம வீட்டில் எல்லாரும் நமக்கான வேலைகளை நம்மளே செஞ்சு பழகணும். ஒரு ஆள் காமனாக எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க, அது அம்மா அந்த ஸ்தானத்தில் இருந்து பண்ணுவாங்க. அதுக்காக சூப்பர்வைசர் தான் ஃபுல் வேலையும் செய்யணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் எல்லாருக்குள்ள வேலையும் செஞ்சு பழகுங்க. ஒரு ஆள் மட்டுமே வேலை செஞ்சுட்டே இருக்குது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரியலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் பார்த்துக்கிடுங்க.